நான் இப்போ ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
தப்பா பேசிட்ட.
தப்பு தப்பா பேசுற இஷ்டத்துக்கு.
நீ பேசுனது தப்பு, ஓகேவா? நான் அதை பேச சொன்னேனா உன்ன?
எப்போ?
அவளை ஒரு வார்த்தை விட்டியே, நானா பேச சொன்னேன்?
சரி, யார் பேச சொன்னா? முதல்ல.
அதாவது இந்த ஒரு இடத்துல நீங்கள் பாருங்கள், ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி இவன் பேசியிருப்பான். உடனே அந்த வார்த்தையை வந்து மியூட் பண்ணிட்டாங்க. ஆனால் யாரை பேசியிருக்கான் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, அதுவும் சுனூப்பி என்ன சொல்கிறாருன்னா வர்ஷினியை தான் சொல்லிட்டாரு, கெட்ட வார்த்தை பேசிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஆனால் கிடையாது, Soundharya வை தான் என்ன பண்ணியிருக்கான், வந்து ஆபாசமாக பேசியிருக்கான், தப்பாக பேசியிருக்கான். அதை தான் ஜாக்லின் குறிப்பிட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே கேமராமேன் யாருக்கு ஃபோக்கஸ் வைக்கிறார் அப்படின்னா Soundharya ஃபோக்கஸ் வைக்கிறார். அப்போது இந்த கேடுகெட்ட ராணுவம் என்ன பண்ணுறான்னா, Soundharya வை ஏதோ ஒரு இடத்துல ரொம்ப கெட்ட வார்த்தை வந்து பேசியிருக்கான், தப்பாக பேசியிருக்கான் அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இப்போது இந்த இடத்துல வந்து இவன் தான் வாண்டடாக ஒரு சண்டையை வந்து இழுக்கிறான். ரயானு, ஜாக்லின், Soundharya எப்பயும் போல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. Soundharya பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. இவன் தான் வாண்டடாக உள்ளே போய் இந்த மாதிரி உங்களை பார்த்தாலே எனக்கு வந்து நேட்டிவ் வைப்பாக வருது. இவனே வேணும்னே வந்து அதான் இவன் என்ன கிரியேட் பண்ணுறான்னா, என்னை வந்து புல்லு இந்த இங்கெல்லாம் டார்கெட் பண்ணுறீங்க, கோகேங் அப்படின்னாலே என்னை டார்கெட் பண்ணுறீங்க, கோகேங் அப்படின்னாலே என்னை வந்து நேட்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இவனாக என்ன பண்ணுறான், ஒரு சீனை வந்து கிரியேட் பண்ணுறான். சீனை கிரியேட் பண்ணிட்டு என்ன பண்ணுறான்னா, ரயானை வந்து இவன் நீ வந்து ஒரு பப்பட்டாக இருக்க, நீ ஜாக்லினுக்கும் Soundharyaவுக்கும் ஒரு பப்பட்டாக இருக்க அப்படிங்கிற மாதிரி இவன் தான் எல்லா வேலையும் பார்க்குறான். ஆனால் வெளியே உட்காந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் வந்து வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாமல் இவன் தான் அடி வாங்கிட்டு வர்றான், மன்னிச்சிருங்கன்றான். இந்த கான்வர்சேஷனில் என்ன ஆகுதுன்னா, கடைசியில் ஜாக்லின்ட்ட மன்னிச்சிருங்க, நான் தான் தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறான். அப்போ இவனை கொண்டு வந்து இவன் ஏதோ பெரிய வீரன் மயிறு மட்டை அப்படின்னு சொல்லி பேசுகிறீங்களே, வெக்கமாக இல்லை? என்னத்தை இவன் பேசி கிழிச்சான்? என்னத்தை யாரை ஓட, ஜாக்லினை ஓட விட்டானா இல்லை ரயானை ஓட விட்டானா? அவங்க தான்டா சேர்ந்து இவனை ஓட விட்றாங்க. கெட்ட வார்த்தை ஏன்டா பேசினா? ஒரு பெண்ணை பற்றி கெட்ட வார்த்தை பேசுறியே, அதே மாதிரி நான் எங்கேயாவது கெட்ட வார்த்தை பேசியிருக்கேனா, பப்பட்டாவும் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ரயானை அடிக்கிறான். இதை வந்து நிற்காமல் ஓடிக்கிட்டு இருக்குது, வெக்கம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காருன்னா ரயானு பேசுகிறேன், ஜாக்லின் பேசுகிறாங்களே, போக வேண்டியதானே. அப்புறம் அது விஷால் வர்றான். விஷால்கிட்ட விஷாலும் சொல்லி புரிய வைக்க பார்க்குறான். இவனுக்கு புரிய மாட்டுதுங்க. அதாவது என்னென்னா, இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு சொன்ன மாதிரி இங்கே இல்லை, சுயபுத்தி அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. சுயபுத்தி இருந்திருந்தால் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கும்ல, அது இல்லை உனக்கு. அதனால என்னென்னா கெட்ட கெட்ட வார்த்தையாக பெண்களை பற்றி ஆபாசமாக பேசுகிறது, எதையாவது ஒன்று பேசி விட்டுறான். இப்போது Soundharya என்ன பண்ணுறாங்க, மூஞ்சிக்கு நேரம் அடிக்கிறாங்க. டே உனக்கு மூளை இல்லைடா, அறிவு இல்லைடா, நீ பண்ணுறது கேவலமாக இருக்குடா, நீ வந்து போய் ஒருத்தவங்க கடிதத்தை கிழிக்கிற, லெட்டரை கிழிக்கிற அப்படின்னா நீ எந்த அளவுக்கு ஒரு ஆள் கீழ்த்தனமான ஆளாக இருப்பான்னு நேராக கிழிக்கிறாங்க. அது மாதிரி நீ நேராக சொல்லு. ஆனால் இவன் என்ன பண்ணுறான், அந்த மாதிரி நல்ல வார்த்தைகளை சொல்லாமல் அந்த மாதிரி இவன் ஏதோ ஒரு தப்பான வார்த்தை கொண்டு விட்ருக்கான். அதனால தான் இவன் வந்து மன்னிப்பு கேட்குறான். இன்னும் வந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இவன் பேசுனதெல்லாம், இவன் ஃபஸ்ட்டுலேருந்து என்ன கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருக்கான், யாரை பேசுனா அப்படிங்கிற வீடியோலாம் வருது. பார்க்கலாம், பார்த்துட்டு நம்ம வந்து அப்டேட் பண்ணுறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.